Hi my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
Hi my family.
நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நேற்று கிளம்பி இன்னைக்கு ட்ரெயினில் போயிட்டு இருக்கோம். கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா மணி 3:30 இருக்கும். உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் நான் ஏன் இப்போ பேச வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில நிறையா கமெண்ட்ஸ் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டு இருந்தது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
இல்ல, வீடியோக்குள்ள இருக்கிறத மட்டும் தான் நீங்க வந்து அப்சர்வ் பண்றீங்க.
பார்க்குறீங்க, ரியலாக வந்து அங்கே என்ன நடந்தது அப்படின்றது உங்களுக்கு தெரியல. ஆக்சுவலி அன்னைக்கு வந்து அங்கே அந்த அக்கா ஸ்வீட் ஊட்டி விட்டதுக்கப்புறம் மீதி அந்த பாக்ஸை எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அக்கா அதில் கேக் வச்சுருந்தாங்க. நீங்கள் அந்த கேக்கை பார்த்துருப்பீங்க, நாங்கள் அதையும் காமிச்சிருப்போம். ஹரிக்கு வந்து அவன் ஸ்வீட் கொடுக்க போனதை நான் தான் வேணாம் கொடுக்காத, அவனுக்கு கோல்டாக இருக்குது, அவனுக்கு ஃபீவர் வேற,
அவனுக்கு ஸ்வீட் சாப்பிட்டாவே வந்து அவனுக்கு வந்து உடம்பு சரியில்லாம போயிடும்.
உடம்பு முடியாம ஆகிடும், இரும்பல் ஜாஸ்தி ஆகும்.
அதை தெரிஞ்சுக்காம என்னை எந்த அளவுக்கு எவ்வளோ பேசுறாங்க.
இருறாதான் இரும்பல் ஜாஸ்தி ஆகும். அதனால தான் நான் கண்ணை காமிச்சு கையை ஆட்டின கொடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு காரணத்துக்காக கொடுக்கல. மற்றபடி அவன் கேக்கு சாப்பிட்டான், எல்லாமே சாப்பிட்டான். வாங்கிக்கிட்டு வந்ததை நான் தான் வந்து நீ எடுத்துகிட்டு போமா, நீ எடுத்துகிட்டு போய் அங்கே சாப்பிடுன்னு சொன்னே தவிர அவன் குழந்தைக்கு கொடுக்காம இல்லை எனக்கும் கொடுக்காம இல்லை மாமாவுக்கும் கொடுக்காம எதையும் அவன் சாப்பிட்டதில்லை. ஒரு சில கமெண்ட்ஸால எங்களை பிரிக்கிற மாதிரி நீங்கள் என்னதான் பண்ணாலும் எங்களை பிரிக்க முடியாது, சரிங்களா?
நீங்க என்ன இப்போ நீங்க அதுக்கு நான் என்ன சொல்ல,
எனக்கு புரியல, ரியல் ஃபேஸ் ரியல் ஃபேஸ்னா இப்போ ஃபேக்காக நாங்கள் யாரும் மாஸ்க் போட்டு சுத்தலை. நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குறீங்க, இந்த சப்போர்ட்
அதுலயுமே வந்து சொல்றாங்க, அவங்க வந்து உங்களுக்கு இவ்வளவு பண்ணாங்கல்ல, நீ அவங்களுக்காக என்ன பண்ற அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீ தான் அதுக்கு பதில் சொல்லணும்.
எனக்கு என்ன, நான் அவளுக்கு என்ன பண்ணிட்டேன் எனக்கு அதை சொல்லுங்களேன். நான் அவள் வீட்டுக்கு போனேன், அவள் எனக்கு என்ன பண்ணாலும் அதை தான் நான் பண்ணேன். அவள் எல்லாம் வாங்குறேன்னு சொன்னா நான் வேணான்னு சொன்னேன். ஏன்னா
அப்பவும் கூட வந்து உன்னை தப்பா பேசுனாங்க.
என்ன நான் ஒரு நிமிஷம் சொல்றது என்னன்னா, எனக்கு பிடிச்சிருக்கு நான் போனேன்,
என் வீட்டுக்கு வரும்போது உன்னை தப்பா பேசுனாங்க. நான் பேடா கமெண்ட் பண்றவங்க மட்டும் தான் சொல்றேன். ஆனா நிறைய பேர் வந்து கொஞ்சம் பாசிட்டிவா மெசேஜ் பண்ணீங்க.
அவளுக்கு பிடிச்சிருக்கு அவ வந்தா, இவ்வளோ தானே தவிர இதுக்கு நடுவுல வேற ஒண்ணுமே கிடையாது. ஆனா நிறைய பேரு அந்த ஒரு இத்தனோண்டு ஸ்வீட்டு, அந்த ஸ்வீட்ல என்ன வந்துட போகுது.
சீ, அது மாதிரி எல்லாம் எடுத்துக்கிறாங்க அப்படியே.
நான் தான் அந்த வீடியோ எடுத்தேன், நான் தான் அந்த வீடியோ எடுத்தேன், நான் தான் பேக் சைடில் நின்றுக்கிட்டு ஸ்வீட் கொடுக்காதன்னு கையை ஆட்டினது. அவள் அதனால தான் அந்த ஸ்வீட்டை கொடுக்காம வச்சதே தவிர நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. அந்த 5 நிமிஷம் வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் ஒருத்தவங்களை எப்படி தான் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்றது எங்களுக்கு தெரியல. இந்த ஜட்ஜ்மெண்ட் ரொம்ப தப்பு. நாங்கள் யாரும் ஃபேக்காக மாஸ்க் போட்டுன்னு யாரும் சுத்தலை. எங்ககிட்ட இருக்க ரியலை நாங்கள் உங்ககிட்ட கொண்டுட்டு வந்து காமிக்கிறோம்.
நீங்க அந்த வீடியோல மட்டும், ஏன்னா ஹரி வந்து கொஞ்சம் சேட்டை பண்ணுவான், வீடியோல வந்து கச கசன்னு இருக்கக்கூடாதுன்ற ஒரே விஷயம் தான்.
நீங்கள் நம்ப மாட்டீங்க. நான் என்ன நேற்று ஊர்லேருந்து நான் கிளம்பும் போது ஹரிக்கு எவ்வளோ மெடிசன் வாங்கிக்கிட்டு வந்திருக்கேன், என்ன ஏது அப்படின்றதெல்லாம் கூட நான் உங்களுக்கு அங்கே போனதுக்கப்புறம் கூட உங்களுக்கு வீடியோவில் கண்டிப்பாக காமிக்கிறேன், சரிங்களா?
அவனுக்கு எல்லாமே செட் ஆகாது ஸ்வீட்ல இருந்து.
அவனுக்கு ஃபிக்ஸ் மாத்திரையிலேருந்து அவனுக்கு என்னென்ன தேவைன்றது இன்ச் பை இன்ச்சாக நான் எல்லாத்தையும் வாங்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஊருக்கு போயிட்டு அங்கே திடீர்னு ஃபிக்ஸாக வந்துட்டா கூட ஹாஸ்பிட்டல் அங்கே இல்லை, சரிங்களா?
தலைக்கு குளிச்சதுக்கு எனக்கு தெரியாம தலைக்குள்ள குடிச்சிட்டேன்,
இதில் தலைக்கு நான் போய் வண்டியை விட்டுட்டு வர்றதுக்குள்ளே இவ தலைக்கு குளிப்பாட்டினதுக்கே நான் திட்டினேன், நீ ஏமா என்னை கேட்காம நீ அவனுக்கு தலைக்கு குளிப்பாட்டின.
பயந்துட்டாங்க. எனக்கே வந்து
நான் நிஜமா சொல்றேன், என் பையனுக்கு 2-3 நாளைக்கு ஒரு வாட்டி, 2 நாளைக்கு ஒரு வாட்டி தான் நான் குளிக்க வைக்கிறது. நான் வந்து உங்ககிட்ட வந்து என் பையனை தினமும் குளிப்பாட்டோ கொள்ளுவான்லாம் நான் சொல்ல மாட்டேன். என் பையனை 2 நாளைக்கு ஒரு வாட்டி, 3 நாளைக்கு ஒரு வாட்டி. ஏன்னா என் பையனுக்கு 7 வயசு ஆகிற வரைக்கும் எனக்கு ஒரே புள்ளைன்றதுனால நான் அவனை பார்த்து பார்த்து தான் நான் வச்சுருக்கணும், சரிங்களா? அதனால் ஒரு சில விஷயம் நானே தவிர்ப்பேன். அவனுக்கு இதை கொடுக்க நானே சாப்பிட்டா கூட என் கண்ணு எதிர்க்க அவன் உட்காந்துருந்தா கூட நான் அவனுக்கு கொடுக்க மாட்டேன் அந்த விஷயம். என் ஹஸ்பண்டும் அப்படி தான். அவனுக்கு எது செட் ஆகும் எது செட் ஆகாதுன்னு எனக்கு தெரியும். செட் ஆகாத நான் அவனுக்கு கொடுக்க மாட்டேன். அதில் இந்த ஸ்வீட்டும் ஒரு விஷயம். கேக்கு சாப்பிட்டான். கேக்குனா அந்த ஸ்வீட்டை எடுத்துட்டு வெறும்
அதுலயும் கேக் மட்டும் ஸ்வீட்டை எடுத்துடுவான். அன்னைக்கு கூட நாங்க வாங்கிட்டு வரும்போது அச்சித்தி நீ ஸ்வீட் இது மட்டும் எடுத்துக்கோ,
அந்த கேக்குள்ள இருக்கிற அந்த பண்ணை மட்டும்தான் அவன் சாப்பிட்டானே தவிர அந்த க்ரீமை எடுத்துருவான் அவன், சரிங்களா?
க்ரீமை கொடுத்துருவான், அந்த பண்ணை மட்டும் கொடுத்துருவான். இரும்பல் அதிகமாக வரும். இவங்களுக்கும் அதே மாதிரி தான், இவங்களும் அதே மாதிரி தான்.
என்ன அக்கா அன்னைக்கு எனக்கு அங்கே ஸ்வீட்டு ஊட்டி விட்டதுக்கே நான் அக்கா இவ்வளோ தித்திப்பாக இருக்குது, இதை எப்படி தான் சாப்பிட்றாங்கன்னு தெரியல. ஏன் இவ்வளோ ஏன் எனக்கு 2 பாக்ஸ் நிறையா அவள் ஸ்வீட் வாங்கிட்டு வந்தான். நான் அதையே என்ன பண்ணேன்,
அம்மா வீட்டுக்கு எடுத்துட்டு போனாங்க.
நான் என் ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான் இதில் 5 அதில் 5 எடுத்துட்டு மீதி எல்லாத்தையுமே எடுத்துட்டு என் அம்மா வீட்டில் போய் தான் நான் கொடுத்தனே தவிர நாங்கள் வச்சு சாப்பிடல. ஏன்னா நமக்கு தெரியும் நம்ம உடம்புக்கு எது செட் ஆகும் செட் ஆகாதுன்னு. செட் ஆகாத நம்ம சாப்பிட்ணுன்ற அவசியம் இல்லை, சரிங்களா?
கை வலிக்குது.
தயவு செஞ்சு கேட்குறேன், பேடாக சொல்லாதீங்க. ரொம்ப குழந்தை பிறக்காதவனுக்கு நீ இந்த மாதிரிலாம் இருக்கிற கொள்கிற அப்படின்றத வச்சு பேசாதீங்க.
சொல்றாங்க இப்படி நீ பண்ணா உனக்கு எப்படி குழந்தை பொறுக்கும் அப்படின்னு. அது
இத்தனோண்டு ஸ்வீட்டு கொடுக்காதனால ஏங்க நீங்கள் இவ்வளோ வேர்ட்ஸ் பேசுகிறீங்க?
அது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு என்னால.
அந்த ஒரு அந்த வீடியோவில் இருக்கிறத மட்டும் தான் நீங்கள் பார்க்குறீங்க. அந்த வீடியோக்கு அடுத்தது என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது.
நான் அவன் எவ்வளோ சேட்டை பண்ணாலும் நான் ஒரு நாளும் அவனை கை நீட்டினதே இல்லை. ஆனால் நீங்கள் பேசுறத பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு.
மனசு கஷ்டத்தை கொடுக்குது, சரிங்களா? இதுக்கு மேலே என் உறவு கிட்ட நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன், எங்களுடைய இந்த உறவு நாங்கள் நீடிக்கணும்னு நினைக்கிறோம். இப்போ வந்து
இவங்களும் சரி, இவங்களே விட்டு போனாலும் சரி, நான் எப்பவுமே சரி, நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்போம், அது நாங்கள் ஒத்துப்போம். ஆனால் நாங்கள் ரெண்டு பேருமே பிரியணும்னு நான் எப்பவுமே சண்டை போட்டதும் இல்லை, இவங்களும் சண்டை போடுறது இல்லை. இன்னுமே நாங்கள் வந்து வாடி போடின்னு தான் நாங்கள் கூப்பிடுவோம். எப்பவுமே நான் அவளை வந்து நான் அக்கானே கூப்பிட மாட்டேன். அதே மாதிரி அவங்களும்
இந்த வீடியோக்கு ஆகட்டும் ஒரு சில டைமில் தான் அவள் அக்கான்னு என்ன சொல்லுவாளே தவிர மற்ற நேரத்தில் வாடி போடி சரண்யா அப்படின்றத எனக்கு அந்த உறவு தான் எனக்கு தேவையே தவிர அக்கான்ற அந்த உறவு எனக்கு வேணாம்.
அக்கான்னு கூப்பிடுவேன்.
நாங்கள் ரியலாக இருக்கோம், எங்களுக்கு இந்த ரியலான வாழ்க்கையே போதும். நான் அவ இருக்கமா,
எனக்கு தெரியும் அவ எனக்காக என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, அவளுக்கு தெரியும் எனக்கு நான் அவளுக்காக என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு.
நான்
மற்றவங்களுக்கு ப்ரூவ் பண்ணணுன்ற அவசியமே எங்களுக்கு கிடையாது, ஓகேங்களா?
அவ இப்படியே இருக்கிறோமா.
ஹரி பாய் சொல்லிடு.
Bye bye.
Okay friends, உங்களுக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்ணணும்.
இன்னும் ஒரு 1 மணி நேரத்தில் வந்து ராதா சிஸ்டர் இறங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் நான் இறங்கிடுவேன். அவங்க இறங்குன ஒரு
ஒரு 3 மணி நேரத்தில்.
3 மணி நேரம் கழிச்சு 8:30 9 மணிக்கு நான் இறங்கிடுவேன். அதுக்கு இப்போ ராதா சிஸ்டர்னு ஒரு 1.5 ஹவரில் இறங்கிடுவாங்க. இங்கே பாருங்கள், நாங்கள் நேற்று ஜாதி மல்லி வாங்கிட்டு வந்திருந்தோமா, ரெடியாகி நானும் அவங்களும் வச்சுருக்கோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எங்களுக்கு.
பட் இன்னொரு ஒரு ஹவர்த்துக்குள்ளே என்னென்ன ஆக போகுதோ தெரியல.
ஒன்றும் ஆகாது.
பாய். இப்பயாச்சும் புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸ்.
வரட்டா.